அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் தமிழில் தோன்றிய கவிதை இலக்கியங்களில் மிகப்பெரியதுமான Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். இன்பமே நாடும் உலகத்து மக்களிடையே இன்னலையே நாடும் இன்னல் மெழுகாய் உருகும் விந்தையானவன் நீ என கோசலை தாய் ராமனை வியந்து போற்றுதல். பாடல் எண் 514. இன்பமதே நாடுகின்ற இப்புவியின் மைந்தருள்ளே துன்பமதே நாடி வரும் தூயோனாம் பைந்தளிரே நன்கிந்த உலகிருள் கொள் நல்லொளியின் மந்தை நீயே உன்னை இன்னல் மெழுகெனவே உருக வைத்தாய் விந்தை நீயே. இதுவே அந்த 514வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்பமதே நாடுகின்ற இப்புவியின் மைந்தருள்ளே என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் மேற்கொள்ளவிருக்கும் தன் மகனாகிய ராமனை வாழ்த்தும் நோக்கத்துடன் பேசிய அவனது தாயான கோசலை அன்னை ராமனது பண்பு நலன்களை வியந்து அவனை போற்றி வாழ்த்தினாள். அவ்வாறு அத்தாய் வாழ்த்துகையில் இந்த உலகத்து மக்கள் அனைவருமே பொதுவாக இன்பத்தை மட்டுமே விரும்பும் உள்ளம் கொண்டவர்கள். இதுவே மனித இயல்பாகவும் இருக்கிறது என்பதில் ஐயம் இல்லை. அத்தகைய இயல்பு பொதுவாக அவர்கள் கொண்ட சுயநலத்தின் காரணத்தினால் தோன்றுகிறது. பொதுநல எண்ணம் அற்றவர்கள் பொதுவாக துன்பங்களை ஏற்க விரும்புவதில்லை. அவ்வாறாக இருக்கும் மக்கள் சமுதாயத்துள் ஒருவனாக விளங்கும் என் மகனாகிய நீ அவ்வாறாக உனது இன்பத்தை குறித்து சற்றும் எண்ணாமல் துன்பமதே நாடி வரும் தூயோனாம் பைந்தளிரே, பிறரின் நன்மைக்காகவும் நாட்டின் நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகி இளவரசு பட்டத்தையும் ஏற்காமல் வனவாசம் செய்ய முன்வந்துள்ளாய். ஆனால் மிகவும் இளையவனாகிய நீ வாழ்வியல் அனுபவம் அற்றவன் என்பதால் ஒரு மென்மையான பசுந்தளிரை போன்றவனாக திகழ்கிறாய். அத்தகைய பசுந்தளிரை போல இருந்தாலும் கூட நீ துன்பங்களை தாங்கி நிற்க துணிவு கொண்டு வனவாசம் செல்ல முன் வந்துள்ளாய். நன்கிந்த உலகிருள் கொள் நல்லொளியின் மந்தை நீயே. அத்தகைய துணிவு உனக்கு ஏற்பட்டிருப்பது வியப்பளிக்கிறது. காரணம், இந்த உலகின் துன்பம் என்னும் இருளினை முற்றிலுமாக நீக்கி நல்லொளி மந்தை என்னும் கதிரவ ஒளியை விளைவிக்கும் கருந்துளையினுள்ளே வந்து குவியும் ஒளிரும் நட்சத்திர கூட்டம் போல் கதிரவ குலத்தை சார்ந்த இளைய கதிரொளி மந்தையாகிய நீ உன்னை இன்னல் மெழுகெனவே உருக வைத்தாய் விந்தை நீயே. பிறருக்கு ஒளியை வழங்குவதற்காகவே தன்னையே இன்னல் நெருப்பினுள் உருக வைத்தே கரைய வைக்கும் மெழுகு வர்த்தியானது செய்யும் தியாகத்தினைப் போலவே நீயும் பிறரின் நலத்துக்காக உன்னையே கரைத்துக் கொள்ளும் வியக்க வைக்கும் ஆச்சரியமாக விளங்குகிறாய் மகனே என்றாள் கோசலைத்தாய். இதுவே இந்த 514வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 515வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.